அதே நேரத்தில் இன்றைக்கு மக்களுக்கு வந்து இந்திய புலம்பெயர் தேசங்கள்ல ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அவர் பலராலையும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்.
வந்து அன்னைன்ற நிகழ்வு தனித்துவமானது, அதுக்குரிய தனித்துவத்தோட வந்து அது பேணப்படும்.
அப்ப
அது வந்து காலங்களும் தீர்மானிக்கும், மக்களும் தீர்மானிக்கணும்.
மிக துணிவாக மிக உறுதியாக திருப்பி தொடர்ந்து வீரவணக்க நிகழ்வை செய்யணும் என்று சொல்லி நாங்கள் ஆரம்பிச்சினாங்க. ஆனா உண்மையாவே எங்களை அறியாமலே அந்த நாள் நெருங்க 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 எங்களுக்குள்ளேயும் அந்த பதட்டம் தொற்றிக் கொள்ளுது. என்னன்னு சொன்னா,
தாயகத்தில் தமிழ் ஈழ நிழல் அரசு இருந்த காலத்தில் ஒரு நிகழ்வுகளை முன்னெடுப்பதற்கும் இங்கு அதாவது புலம்பெயர் நாட்டில் அதாவது இந்த யுத்தம் நிறைவடைந்ததன் பிறகு இந்த நிகழ்வுகளை முன்னெடுப்பதற்கும் பல்வேறு வித்தியாசங்கள், சவால்கள் இருப்பதாக காண்கின்றோம்.
ஆம், நிச்சயமாக. என்னென்றால் உண்மையிலேயே வந்து நாங்கள் ஒரு வீரவணக்க நிகழ்வு இல்லாட்டி இப்படியான ஒரு நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்வதற்கு அல்லது அதை மேற்கொள்வதற்கு ஒரு முன்னறிவிப்புகளை நாங்கள் செய்கிறது இல்லை. இப்படி வந்து ஊடகங்கள்ல வந்து கதைச்சு நாங்கள் அதை தெளிவுபடுத்தி எந்த ஒரு தேவையும் எங்களுக்கு இருக்கிறதே இல்லை. தலைவருடைய வீரச்சாவு உண்மை நடந்து 16 ஆண்டுகள் கடந்து விட்ட சூழ்நிலையில நாங்கள் அவருடைய வீரவணக்க நிகழ்வை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதாவது இப்ப இதை செய்ய வேண்டியவர்கள் உண்மையிலேயே புலம்பெயர் தேசங்களில் இருந்தவர்கள் அதை செய்திருந்தால் இன்றைக்கு நாங்கள் இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய தேவை இல்லை. அது மக்களே தெளிவாக எங்களுக்கு சொல்கிறார்கள். இப்ப ஆனபடியால நாங்கள் அதை உண்மையில தலைவற்ற வீரவணக்க நிகழ்வுக்கு நீங்க வாருங்கள் என்று சொல்லி மக்களுக்கு நாங்கள் சொல்றதுன்றது உண்மையிலேயே ஒரு தேவையில்லாத விஷயம். அது அப்ப ஏன் சொல்ல வாரோம் என்று சொன்னால் அந்த 16 ஆண்டு கால தாமதம். அப்ப அதே நேரத்துல இன்றைக்கு மக்களுக்கு வந்து இந்திய புலம்பெயர் தேசங்கள்ல ஒரு பிரச்சனை இருக்கு என்று சொன்னால் அவர் பலராலையும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார். அப்ப ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் யாரை நம்புறது, எவர்களுக்கு பின்னால பயணிக்கிறதுன்றது அவர்களுக்கு தெரியாது. அது அவர் மக்களுடைய எந்த தவறுமே இல்லை. இது இங்கே இருக்கிற நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகள்ல இருக்கிற தவறு தான் இது காரணம். அப்ப இதையெல்லாம் இந்த நிகழ்வுகளாக நாங்கள் மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இந்த இடத்துல செய்து காட்ட வேண்டும் என்றதும் எங்களுக்கு ஒரு அது ஆரம்பத்தில இருந்தே எங்கள்கிட்ட இருக்குது. அது நாங்கள் ஒரு அதாவது ஒரு வீரவணக்க நிகழ்வு எப்படி இருக்கணும், அது எப்படி உணர்வுபூர்வமா இருக்கணும், எப்படியான ஒரு பேரெழுச்சியானதா இருக்கணும்ன்றது எங்களுக்கு தேவை. அப்ப ஆனபடியா நாங்கள் தாயகத்துல செய்யறது நிறைய வேறுபாடு இருக்குது. அதே நேரத்துல இந்த நிகழ்வு உண்மையிலேயே நிகழ்வில வந்து தலைவருடைய அந்த தியாகத்தையும் அவற்றை வரலாற்றையும் போற்றுற ஒரு சிறப்பு வீரவணக்க உரை ஒன்று இருக்குது. அப்ப அந்த உரையை வந்து அந்த மக்கள் அந்த இடத்துல வந்து தான் கேட்கணும். என்னன்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் ஏன் இங்க கூப்பிடுறோம்னா தலைவருக்கான வணக்க நிகழ்வு வணக்கத்தை எப்பயுமே நாங்கள் வீடுகள்லையும் செய்யலாம் அல்லது கொஞ்சம் கொஞ்சம் பேரா செய்யலாம். இது ஒரு பெருநிகழ்வா செய்கிற இடத்துல அந்த உணர்வை அங்க கொண்டு வரணும்ன்றதான் எங்களுடைய எதிர்பார்ப்பே தவிர வேற எந்த எதிர்பார்ப்பும் எங்கள்கிட்ட இல்லை. அப்ப அந்த இடத்துல அந்த மாவீரர் துயிலுமில்ல அந்த பாடல் இசைக்கின்ற பொழுது ஏற்படுற அந்த உணர்வு, அப்ப எங்களுக்கு தெரியும் மாவீரர் நாள்ண்டா நாங்க மாவீரர் நாள்ல போய் நிக்கிறோம். அங்க நிக்கல துயிலும் இல்லத்துல அந்த பாடல் ஒலிக்க அந்த அந்த தீபத்தை ஏற்றி அந்த பாடல் ஒலி கேட்கல எங்களை உணர்வுகள் எப்படி இருக்குமென்றது தெரியும் எங்களுக்கு. அந்த உணர்வை நாங்கள் மக்கள் அந்த இடத்துல வந்து தான் பார்க்கணும். வெளியில அன்னைக்கு வீரவணக்க நிகழ்வு நடக்குது, நாங்கள் போக தேவையில்லைன்னு மக்கள் இருக்கக்கூடாது. அந்த இடத்துல வந்து அந்த உணர்வை மக்கள் அனுபவிக்கணும். அந்த உணர்வு மக்களுக்கு ஏற்படணும். அப்ப கட்டாயம் இந்த மக்கள் வந்து இது அரிய ஒரு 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 சந்தர்ப்பம் என்று தான் சொல்லலாம். ஏனென்றால் இவ்வாறாக நீண்ட காலத்துக்கு பிறகு நாங்கள் இப்படி ஒரு நிகழ்வை செய்கிறோம். அதை இது உண்மையிலேயே வந்து நாங்கள் இன்னொரு விடயத்தையும் சொல்லணும். இது பெரிய பெரிய ஒரு பொருளாதார செலவுல தான் இது நடக்குது. அதை நான் உண்மையை சொல்லணும். அந்த விடயத்தை அது மக்களுக்கு தெரியும். ஏனென்றால் சுவிட்சர்லாந்துல பாசல் மாநகரத்துல வழமையாக மாவீர் நாள் நடக்கிற அந்த மண்டபத்துல நடக்குது. அந்த மண்டபத்துக்கு எவ்வளவு காசு செலவு முடியும்ன்றது மக்களுக்கு தெரியும். அப்ப அந்த உணர்வு மக்களுக்கு வரணும்ன்றதும் அது பேரெழுச்சி அமையணும்ன்றதுக்காக நாங்கள் அப்படி ஒரு நிகழ்வை செய்கிறோம். உண்மையில இதுக்காக நாங்கள் நிறைய இந்த போராளிகள், செயற்பாட்டாளர்கள், மக்களும் கூட இதுக்கு நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய பங்களிப்பு நீங்கள் கேட்டிருந்தீர்கள். உண்மையிலேயே மக்களுடைய பங்களிப்பை மக்கள் இப்ப இதுக்கு நாங்கள் மக்கள்கிட்ட எந்த ஒரு பொருளாதார உதவியை காசுகளையும் பெற்றுக்கொள்ள இல்லை. இது உண்மையிலே முற்றிலுமே போராளிகள் தான் இந்த காசை முழு அதுக்கான பண செலவை தங்களுடைய நிதியிலே இருந்தான் கொடுத்து செய்கிறார்கள். அப்ப இந்த இடத்துல மக்கள் வந்து தாங்கள் உதவிகளை செய்யணும் அல்ல தங்களோட பங்களிப்பு இருக்கணும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் நாங்கள் வந்து அவர்கள் சில பொருட்களை தருவோம் என்று எதிர்பார்க்கிறார்கள், போக்குவரத்து ஒழுங்குகளை தாங்களாகவே செய்கிறார்கள். இப்படியாக மக்களோட பங்களிப்பு நிறைய இருக்கிறது. அது முக்கியமா அந்த நான் என்ன சொல்ல வரேன் என்றால், மக்கள் வந்து அந்த நிகழ்வில கலந்து கொள்றவங்க அந்த உணர்வு அந்த இடத்துல மட்டும்தான் வருமன்றதையும், அது இந்த நிகழ்வு ஒரே ஒரு தடவை தான் நடைபெறும் என்றதையும், அதுக்கு பிறகு தலைவருடைய வணக்க ஆண்டாண்டுகள் நடக்கின்ற அந்த ஆண்டு நிகழ்வுகள் அது ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு பிரதேசங்கள்லையும் மக்கள் தங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்வார்கள். தாயகம் தமிழகம் என்று அடுத்த 2026ஆம் ஆண்டுலேருந்து நடைபெறும். அப்ப இந்த இடத்துல நீங்கள் எல்லோரும் வந்து அந்த பெரு நிகழ்வில பங்கு பெற்றி அந்த தலைவருக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய அந்த நன்றி கடனை கட்டாயம் செலுத்தணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதுக்காக தான் நாங்கள் அழைக்க வேண்டிய தேவை இருக்கு. நீங்க கேட்டிருந்தீங்க ஏன் அழைக்கிற என்ற உண்மையில நான் சொன்ன விடயம் அழைக்கிறது என்றதுதான் பிரச்சனை எங்களுக்கு. நீண்ட காலத்துக்கு பிரச்சனையால எந்த மக்களுக்குமே தெரியாம இருந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் இவ்வளவுத்துக்கு ஊடகங்கள்ல வந்து கதைக்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் நாளைக்கு தங்களுக்கு தெரியல, தாங்கள் போறதுக்கான சந்தர்ப்பம் இல்லாம போயிட்டுது என்று சொல்லி எந்த மக்களும் நினைக்கக்கூடாது, கருதக்கூடாது. நன்றி.
நான் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொள்றேன். ஏனென்றால் நாங்கள் இதுவரைக்கும் வந்து ஒரு சரியான தெளிவை வந்து இங்க கொடுக்க இல்லை, அதால கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொள்றேன். முதலாவது வந்து ஒரு விஷயத்தை சொல்லுறேன் என்னென்றால், தாயகத்திலேயும் புலம்பெயர் தேசத்திலேயும் வந்து மக்களோட வேலை செய்தபடியால், பல்வேறு தரப்பட்ட மக்களோட பணி செய்தபடியால் அதை எப்படி கொண்டு போகலாம், என்னென்ன மாதிரி விளைவுகள் வரும், இல்லாட்டி என்னென்ன மாதிரி அது நடக்கும்ன்றதுல நாங்கள் கொஞ்சம் முதலே கதைச்சிருந்த நாங்கள் இப்படி இப்படித்தான் அது போகும் என்று சொல்லி அதில் வந்து ஒரு சில தெளிவுகளையும் விடயங்களையும் கொடுக்கணும். முதலாவது வந்து அது இங்கே உள்ள ஆட்களுக்காக என்னென்றால் ஒரு காலம் கதைக்கே இல்லை. இந்த ரெண்டாம் தேதி என்ற விஷயம் சம்பந்தமா 8ஆம் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கான வீரவணக்க நிகழ்வு தொடர்பாக முதலே வந்து மேதகு அகவத்தால் வந்து நிறைய விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் நானும் அதை திரும்ப சொல்லணும் என்னென்றால், இங்க வந்து நாங்கள் அந்த நாள்ல ஏன் செய்கிறோம் என்றால் வந்து வீரவணக்க நிகழ்வுன்றது ஒரு நாள்ல தான் நடக்கிறது. அதை நாங்கள் ஒரு குடும்ப நிகழ்வோட ஒப்பிட்டு பார்த்தாலும் ஒரு கொண்டாட்டங்களை வந்து வேற வேற நாள்ல செய்து கொள்ளலாம். சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும். சில விஷயங்களை வந்து நாங்கள் ஒரே ஒரு நாள்ல செய்தால் நல்ல, அங்க ஒரு நாள் இங்க ஒரு நாள்லாம் செய்யலாது. இப்ப எங்களுக்கும் வந்து இந்த மண்டபம் நாங்கள் வந்து பதிவு செய்யும் போது அந்த மண்டபம் அமைஞ்சிட்டு, அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு அமைஞ்சிட்டு. அது ஒரு நாங்கள் ஒரு பெரிய ஒரு கொடியா தான் நினைச்சோம். என்ன அந்த நாள்ல நடந்த ஏன்னா இன்னொரு நாள்ல நாங்கள் மண்டபத்தை எடுத்திருந்தால் எங்களோட நிகழ்வு ஏற்பாடுகள் வித்தியாசமா இருந்திருக்கும். இப்போ சுவிசில செய்யறதுக்கும் எங்களுக்கும் வித்தியாசமா இருந்திருக்கும். நாங்கள் அந்த 2ஆம் தேதி கிடைச்சபடியால் சுவிசில எப்படி ஐரோப்பாவில் ஒருங்கிணைஞ்ச நிகழ்வா நடக்குமோ அல்லாட்டி பிரான்ஸ்ல எப்படி ஒரு நிகழ்வு நடக்குமோ அதே ஒத்த நிகழ்வு, கிட்டத்தட்ட அதே ஒத்த நிகழ்வு அதே நிகழ்ச்சி நிரல்களோட போகக்கூடிய தன்மை தான் இங்கே இருக்குது. ஆனா அதை இன்னொரு நாள் 3ஆம் தேதி 4ஆம் தேதி எடுத்திருந்தோமா அது வந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு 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 நிகழ்ச்சி நிரலா ஊடாகத்தான் போயிருக்கும். அதை ஒரு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மற்றது வந்து இந்த 18ஆம் தேதி அறிவண்ண சொன்ன ஒரு ஒரு விடயத்தை நான் திரும்ப ஒருக்கா எந்த கருத்து எந்த இதை நான் சொல்ல விரும்புகிறேன் எப்படின்னா, அந்த 18ஆம் தேதி நினைவு கூறப்படும் அண்ணன் என்ற விடயம் என்று சொல்லி இருக்கிறோம் திருப்பி திருப்பி. அப்ப அது வந்து கட்டாயம் அந்த அதுண்ட இப்ப நாங்கள் வந்து புலம்பெயர் தேசத்துல கனகாலம் இருக்கிறோம். ஒவ்வொரு மாவீரருக்கும் வந்து நினைவு நாட்கள் கொண்ட அனுஷ்டித்து நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கிறோம். இப்ப கிட்டண்ணையா இருக்கலாம், திரிவண்ணையா இருக்கலாம், அன்னபோதியமான நினைவு நாளா இருக்கலாம். ஆனால் சில நினைவு நாளுகள் வந்து இன்னொரு நினைவு நாளையோ அல்லாட்டி இன்னொரு ஒரு விடயத்தையோ வந்து ஒரு முட்டும் போது அதை வந்து ஒரே இதுல வரும்போது அதை வந்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதை வந்து ஒழுங்கமைச்சு கொள்ளலாம். அது வந்து எல்லா நாட்டிலையும் எல்லா இதுலேயும் வந்து ஒரே மாதிரி நடப்பது இல்லை. சில நிகழ்வுகள் வந்து ஒரு அந்த நாள்கள் வந்து எல்லாருக்கும் வந்து கூடக்கூடிய இடம் இல்லை என்றால் அதை வந்து இன்னொரு நாள்ல நடக்கும். இப்ப உதாரணமா சுவிஸ்லேயும் அப்படித்தான் நடக்குது. இது வந்து எல்லாரும் எல்லா நாட்டிலையும் இருந்து வரணுமன்றதுக்காகவும் அந்த நாள் வந்து முக்கியமா எல்லாருக்கும் பொருத்தமா இருக்கணுமன்றதுக்காகவும் இந்த காலப்பகுதி வந்து அவை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதே மாதிரி வந்து இங்கேயும் வந்து அப்படியான நிகழ்வுகள் நடக்கின்றது. அதால வந்து அந்த திரும்ப ஒரு அந்த அறிவென்ன சரியா நினைக்கிறேன் நான் சொல்றது. அந்த கட்டாயம் அந்த மே 18 இப்ப நாங்கள் எங்களோட இனவழிப்பு நாள்ல கொண்டு வந்து அப்படித்தான் போய் கொண்டிருக்கு. இனவழிப்பு நாளில் கொண்டு வந்து நாங்கள் அண்ணைன்ற படத்தையும் வச்சுக்கொண்டு அல்லாடி அண்ணைன்ற இதையும் வச்சுக்கொண்டு அப்படி ஒரு இது போகும் என்ற ஒரு ஒரு கருத்துக்கள் மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் வந்து அன்னைன்ற நிகழ்வு என்பது தனித்துவமானது. அதுக்குரிய தனித்துவத்தோட வந்து அது பேணப்படும். அது வந்து காலங்களும் தீர்மானிக்கும், மக்களும் தீர்மானிப்பினும். இப்ப இந்த நிகழ்வு தான் எங்களுக்கு வந்து முன்னுக்கு முக்கியமா இருக்குது. அந்த விளக்கத்தை நான் இதுல கொடுக்க விரும்புகிறேன். அடுத்தது வந்து இங்க வந்து இன்னொரு இதுல 2-3 விஷயத்தை புரிந்திருப்பார்கள். இங்கே தெளிவில்லாததால ஒரு சின்ன சிறு சிறு குழப்பங்கள் ஒழிய இப்ப ஒவ்வொரு நாளும் சங்கீதம் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த மாற்றம் தெரிஞ்சு கொண்டிருக்குது. வந்து வந்து எங்களோட கதைக்கினும் அவ்வாறு இன்னும் நிகழ்வுக்கு வரணும் என்று நிற்கணும். ஏனென்றால் அன்னைக்கான நிகழ்வு யாரும் கடந்து போக முடியாது. ஒரு நிகழ்வு நடக்கும் போது அதை கடந்து போக முடியாது. எதிர்ப்பை காட்டுவோம் என்று சொல்லுகிறவர்கள் கூட எங்களை பொறுத்தளவில் அன்னையா மனசுல உண்மையாவே அன்னைய மனசுல வச்சிருக்கிறவை வந்து அப்படியான ஒரு ஒரு நிலைக்குள்ள போக மாட்டினும். அண்ணா சொன்ன மாதிரி தான், அண்ணையாக்கள் சொன்ன மாதிரி தான். ஏனென்றால் அதுல வந்து இப்ப இந்த இந்த விடுதலை போராட்டத்துல சம்பந்தப்படாத ஆட்கள், தேசிய செயற்பாட்டுல சம்பந்தப்படாத ஆட்கள் என்றால் அதை அதை மனசுக்கு முரணா செய்யலாம். ஆனால் அன்னையின் படமோ அன்னையின் நினைவுகளோ முன்னுக்கு இருக்கும் போது அந்த இடத்துல வந்து நின்று கொண்டு ஒரு ஆள் குரலை உயர்த்துவேரண்டோ அல்லாடி வந்து வேறு ஏதாவது செய்வேரண்டோ நாங்கள் 100% நம்பல. அப்படி செய்யறதா இருந்தால் அது யாரோ வேறே ஒரு தரப்பா இருக்கும் என்றது வந்து உறுதி. அதான் வந்து நாங்கள் அதை அப்படித்தான் நாங்கள் கதைச்சி இதை முன்னெடுத்து கொண்டு போறோம். ஏனென்றால் எல்லாருக்குமே தெரியும் அன்னைய எல்லாரும் உயிருக்கு மேலா நேசிச்சிருக்கிறோம். அப்படி அந்த ஒரு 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 சாதாரண மனித பிறவியிலிருந்து அவரை ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையில பார்க்கிறோம். அந்த இடத்துல அன்னையின் நினைவுகளோ அண்ணன் சம்பந்தப்பட்ட எந்த விடயமா இருந்தாலும் அதை வந்து ஒரு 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 வேற ஒரு கோணத்துல வந்து அணுகிறதையோ இல்லாட்டி வந்து குரல்களை உயர்த்துவதில் எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் வந்து அதை செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஒரு காலத்துல 2009ஆம் ஆண்டு கடைசி காலங்கள்ல வந்து புலம்பெயர் நாடுகள்ல வந்து ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும்போது அப்படியான விஷயங்களை சிங்களவர்களோ எங்களுக்கு எதிரான எதிரிகள் தான் செய்தார்கள். வேறு யாரும் செய்யலை. எங்களை கொடிய தவறாக பாவிக்கிறது, அன்னையின் படங்களை தவறாக பாவிக்கிறது, அன்னையின் நினைவுகளை அல்லாட்டி வந்து படங்கள், தேசியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தவறாக பாவிக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து சிங்களவர்களும் சில தேச விரோதிகளும் தான் செய்தார்கள். அந்த இடத்துல வந்து எங்களோட மக்கள் அப்படி செய்ய மாட்டார்கள் என்று வந்து நாங்கள் 100க்கு 100% நம்புகிறோம். இருந்தாலும் எங்களோட மக்கள் வந்து ஒரு அவரை வந்து கடவுளாக போற்றுகின்றார்கள், தலைவராக போற்றுகின்றார்கள். வேறு வேறு கோணங்கள்ல தங்கள தங்கள மனசுக்கு ஏற்ற மாதிரி போட்டுகின்றார்கள்.
அவர்களுடைய மனசுக்கு அவர்கள் மற்றவர்களுடைய மனதுக்கும் மதிப்பு கொடுத்து இதை எல்லாரும் ஏற்றுக்கொண்டு செய்யணும் என்றுதான் எங்களுடைய எண்ணம். கூடுதலான பேர் வந்து நாங்கள் இந்த இந்த விடயத்தை முன்னெடுக்கும் போது தங்கள் மன ஆதங்கங்களை சொல்லி குமுறி அழுதார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த அன்னையின் படத்துக்கு முன்னால வந்து நிற்க இந்த தைரியம் இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய மனதில வந்து அண்ணா அப்படியே இருக்கிற, அண்ணா அப்படியே இருக்கிற, இருந்து ஏதோ நடத்தி கொண்டிருக்கிற, அவற்றை கட்டளைகள் வந்து கொண்டிருக்கிறதா இல்லாட்டி வந்து அவரை மனசுல நிறுத்தி கொண்டு அந்த வழியில போய் கொண்டிருக்கணும். அப்ப அப்படியான மக்களுக்கு வந்து நாங்கள் அந்த படத்தை கொண்டு முன்னுக்கு காட்டுறதோ இல்லாட்டி வந்து ஒரு வணக்கம் செய்யுங்கோ வந்து சொல்றதோ வந்து அவைக்கு வந்து அது வந்து ஒவ்வாத நிலையா இருக்குது. அதை நாங்களும் புரிஞ்சு கொள்ளணும். காலத்தின் கட்டாயம். ஏனென்றால் பதிவு செய்யப்பட வேண்டியது அன்னை என்ற வீர வரலாறு வந்து நாங்கள் செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம். முதலில் நாங்கள் வந்து 16 வருடங்களை வந்து கடந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அது வந்து என்ன எந்த பின்னடைவுண்டோ அல்லாட்டி வந்து ஒரு ஒரு எங்களுக்கு இயலாமையோ அல்லாட்டி எல்லாத்தையும் சொல்லிக்கொள்ளலாம். அது 16 வருடங்களை கடந்ததுன்றது மிகப்பெரிய ஒரு அன்னைக்கு செஞ்ச துரோகமா கூட நாங்கள் நிற்கலாம். ஏனென்றால் வந்து அது அப்பப்ப கிளைம் பண்ணி இருக்கணும், அப்பப்ப அதை செய்திருக்கணும், உறுதிப்படுத்தி இருக்கணும். சரி, ஒரு மாதம், 2 மாதம், ஒரு வருஷம் கூட நாங்கள் எடுத்திருக்கலாம், இல்லாட்டி 2 வருஷம் கூட எடுத்திருக்கலாம். 16 வருடம் என்றது வந்து எங்களோட விடுதலை போராட்டத்தின் 30 வருட போராட்டம் 15 16 வருஷம் கொண்ட 45 வருஷம் ஆயிட்டுது. ஒரு முக்கால் பங்கு, ஒரு பங்கு, 3ல ஒரு பங்கு காலத்தை வந்து நாங்கள் அன்னைன்ற வீர வணக்கத்தை அறிவிக்கிறது, உத்தியோகமா அறிவிக்கிறதுக்கு அந்த காலப்பகுதியை எடுத்துட்டேன்.
இதுல நாங்கள் வித்தி ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி மிக துணிவாக மிக உறுதியாக தேசியத்துடன் வீர வணக்க நிகழ்வை செய்யணும் என்று சொல்லி நாங்கள் ஆரம்பிச்சு நாங்கள். ஆனா உண்மையாவே எங்களை அறியாமலே அந்த நாள் நெருங்க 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 எங்களுக்குள்ளேயும் அந்த பதட்டம் தொற்றி கொள்ளுது என்னன்னு சொன்னா, அந்த இயல்பான எண்ணம் தான். அதை பற்றி சொன்ன மாதிரி மக்களுடைய மனங்கள்ல வந்து தலைவர் இருக்கிறார், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்ற அந்த எண்ணங்களோட நாங்களும் அந்த உணர்வுகளோடு நாங்களும் கலந்துதான் இருக்கிறோம். ஆனா எல்லாத்தையும் கடந்து இந்த எங்களுடைய உணர்வுகளை கடந்து உண்மை என்ற பெரும் விடயம் அடையாளப்படுத்தப்பட வேணும் என்றதுதான் எங்களுடைய அந்த நோக்கம். ஆகவே போராளிகளாக எங்களுடைய மனங்களை தேற்றி கொண்டு எல்லாருடைய எத்தனையோ சக போராளிகளை நாங்கள் எவ்வளவு களமுனையில் எத்தனை ஆயிரம் போராளிகள் இழந்திருக்கிறோம். உண்டு இப்ப இரவெல்லாம் காய்ச்சி ஒன்றா சாப்பிட்டு எல்லாம் தண்ணி குடிச்சு எல்லாம் விளம்பி போய் அடுத்த அரை மணி நேரத்துக்கு அவன் வித்துடலா வருவான். அப்படி எல்லாமே எங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதுகளை கடந்து இந்த தலைவருடையதுன்றது வந்து எங்களில் வந்து நாங்கள் ஒரு சும்மா உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு 20,000 போராளிகள் இருந்தோம்னா அதுல ஒரு 5,000 போராளிகள் தலைவர் நேர கண்டிருப்பினோம்.
பல பேர் நாங்கள் 15,000 பேர் அன்னையை காணாமலே அன்னையை மனசார ஏற்றுக்கொண்டு நாங்கள் தலைவரை ஏற்றுக்கொண்டு பணி செய்து போர் புரிஞ்சு வீரச்சாவடைஞ்சவர் ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள். அந்த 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 தெய்வீக அந்த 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 உயர் சக்தி எங்களுக்கு வந்து அந்த உறுதியை எப்ப தருகுது. திரும்பவும் நாங்கள் எங்களை தயார்படுத்தி கொண்டு அந்த நிகழ்வை சீராக முடிக்கணும்ன்றது இருக்கு. குறிப்பாக அறிவுமணி மாசம் சொன்ன மாதிரி தாயகத்துல வந்து ஒரு வீரவணக்க நிகழ்வு எவ்வாறு நடைபெறும் என்றது உண்மையாகவே எங்களுக்கு வந்து இவ்வளவு ஆயத்தங்கள் அங்கே தேவைப்படாது. அதான் நான் எங்களுக்கு ஒரு சொன்னார், முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் இருந்த மூந்தண்ண சொன்னார், அங்க வந்து சனம் என்ன செய்யும்னு சொன்னா, இன்றைக்கு எங்களோட பிரதேசத்தை எங்களுடைய கிராமத்தில் ஒரு ஆள் வீரச்சாவு, அவருடைய வித்துடல் அந்த ஒரு மண்டபத்துக்கு, சன சமூக நிலையத்துக்கோ மாவீரர் நினைவு மண்டபத்துக்கோ அல்லது அங்க இருக்கிற அந்த சமூக நிலைய மண்டபத்துக்கோ வரப்போதுண்டா சனம் வந்து என்ன செய்யும்னு சொன்னாங்க, மக்கள் என்ன செய்யணும்டா, வீடு ரோட்டு சோடிக்கிறதுக்காக தடியும் அலவாங்கும் தடியையும் அலவாங்கையும் கொண்டு வந்து ரோட்டு கரையில நிப்பினமாம். படியல் வரணுமாடா இங்க இந்த தடியை குத்துறண்டா அவங்களாம் சொல்லுவாங்கன்ட்டு. அப்ப அந்த ஒரு அவையெல்லாம் முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு சின்ன விடயத்துக்கு கூடி அவையில் போராளிகளுக்கான அந்த மதிப்பை கொடுத்து அவங்கள் அதை சொல்லணும் என்ற அந்த பெரும் எண்ணத்தோட காத்திருப்பினோம். அந்த விடயம்தான் இங்க வந்து ஒரு பெரிய இந்த இந்த விடயத்தை முன்னெடுக்கிறதுக்குரியவர்கள் வந்து அதை செய்யணும் என்ற அந்த மக்களோட எதிர்பார்ப்பு இருந்தது. அது நாங்களும் தவறு விட்டுருக்கிறோம், நாங்கள் உண்மையை ஏற்றுக்கொள்றோம். அந்த இவ்வளவு காலம் போனோம். அது உண்மையாக ஒவ்வொரு மக்களும் நீங்க யோசிச்சுக்கணும், உறவுகள் யோசிச்சிங்கன்னா இன்றைக்கு நாங்கள் சந்திக்கிற நெருக்கடிகள்ல உள்ள இடர்பாடுகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த முடிவுகளுக்கு நாங்கள் போறதுக்கான பெரும் மன உறுதியும் அந்த தாங்கு சக்தியும் எங்களுக்கு தேவைப்பட்டது. அப்ப அந்த அதால காலங்கள் இழுபட்டிருக்கே தவிர நீங்கள் எல்லாரும் மக்கள் எல்லாரும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இதை நாங்கள் தான் முன்னுக்கு நின்று உங்களை வழி நடத்தி கூட்டிக் கொண்டு போயிருக்கணும். அந்த இடத்துல நாங்கள் தவறு விட்டிருக்கிறோம். இருந்தாலும் அந்த தவறை நாங்கள் திருத்தி கொண்டு இந்த இந்த எங்களோட இந்த உணர்வுகளோட தேசியத்தோட அந்த நினைவை செய்ய விரும்புகிறோம். இதுல வந்து எங்களுக்கு பெரிய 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 இது விடயம் தேசியத்தோட வித்துடல் எங்களோட இல்லை. ஆனால் அந்த நினைவுகள் அதை அடையாளப்படுத்துற பெரும் விடயங்கள் இந்த வீரவணக்க நிகழ்வுல இருக்கும். தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில தேசிய தலைவரை நாங்கள் இழந்திருக்கிறோம். அந்த வகையில இதுவரை காலம் நடைபெற்ற எல்லா வீரவணக்க நிகழ்வுகளிலும் இருந்து முழுமையாக மரபு ரீதியாக மாறப்படாது. ஆனால் அந்த இந்த ஏற்பாட்டு ரீதியாகவும் செயற்பாட்டு ரீதியாகவும் எங்களுடைய தலைவருக்குரிய பெரும் அடையாளங்களோட அந்த வீரவணக்க நிகழ்வு நடக்கணும். புலம்பெயர் தேசத்துல அப்படி ஒரு எங்களோட பாலானினுடைய இறுதி நிகழ்வு நடைபெற்றது. அது வந்து ஒரு பெரிய ஒரு எழுச்சி நிகழ்வாக இங்கே இருந்தது. அதே போன்ற எழுச்சியும் உணர்வும் கலந்த ஒரு நிகழ்வாக இதை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு ஒவ்வொரு மக்களோட உதவியோட நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நிச்சயமாக இந்த நிகழ்வு நீங்கள் அதுல பெரிய விஷயம், தயவு செய்து நாங்கள் தேசியத்தோட வீரவணக்க நிகழ்வுக்கு வாங்கன்னு சொல்லல. ஆனால் இந்த இடத்தை நீங்கள் தவற விட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை முழுக்க நீங்கள் இதை நினைச்சு இன்றைக்கு எவ்வளவு பேர் எவ்வளவு முரண்பாடுகளோடு இருக்கலாம், வேலைப்பளுவோடு இருக்கலாம், அட எவ்வளவு தூரம் என்னால போக முடியுமா? அன்றைக்கு சொல்லிச்சு நம்ம ஒரு 89 வயசு அம்மா இன்றைக்கு வந்த விமானத்துல பயணம் செய்து சுவிஸுக்கு போறா பிரித்தானியால இருந்து இந்த நிகழ்வுக்காக. அவ எப்பயுமே ஆசையாக தலைவரை தம்பி தம்பி என்று அழைக்கிறேன். அவையில் தலைவரோட அந்த குடும்ப ரீதியாக பழகின ஆட்கள். இப்ப என்னதுல சொல்ல வரோம்னு சொன்னால், இந்த காலப்பகுதியில வாழ்ற நீங்கள், தலைவருடைய அந்த பொற்காலத்துல வாழ்ந்த நீங்கள் அவருக்கான அந்த மரியாதையை அந்த வணக்கத்தை செய்கிற வாய்ப்பு முழுமையாக உங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதை தவறவிடும் பட்சத்துல அந்த குற்ற உணர்வு உங்களை வாழ்நாள் முழுக்க தாக்கி கொண்டே இருக்கும்ன்றதை எங்களுடைய இது உங்களுக்கு சும்மா அந்த நிகழ்வுக்கு வாங்குன்றதல்ல, இந்த முக்கியத்துவத்தை தான் சொல்றோம். தயவு செய்து அது ஆக்களுடைய எண்ணிக்கையா இல்லை, இங்க தேசியத்தினுடைய வீரவணக்க நிகழ்வு ஆக்களுடைய எண்ணிக்கை சார்ந்ததல்ல. ஆனால் இந்த இடம் வந்து உங்களால தவறவிடப்படும் பட்சத்துல இது உங்களுக்கு வாழ்நாள் ஒரு குற்ற உணர்வாகவே உங்கள்கிட்ட இருக்கும். அதுக்காக இதை வந்து ஒரு அடையாளமா சொல்லி நீங்க வாங்குன்ற அடையாளம் இல்லை. ஆனால் இந்த இடத்தை சரியா பயன்படுத்தி தலைவருக்கான அந்த வீரவணக்க நிகழ்வு செய்யறதுக்கான என்ன நாளைக்கு அந்த குற்றம் உங்கள் மீது வரலாம். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து எங்களுக்கு சரியா சொல்லல, எங்களை விளங்கப்படுத்தல, இவ்வளவு குழப்பம் இருந்தது, உங்களுக்கு எவ்வளவு குழப்பம் இருந்தா எங்களுக்கு எவ்வளவு இருந்திருக்குமென்று சொல்லி அதற்கான நியாயங்களை நீங்கள் தேடக்கூடாதுன்றதுக்காகத்தான், அதை நியாயப்படுத்த முற்படக்கூடாதுன்றதுக்காகத்தான் எல்லாத்தையும் மிக திறந்த மனதோட உங்களோட கதைக்கிறோம். நிச்சயமாக அன்றைய நாள் எங்களுடைய மரபுகள் சார்ந்து பண்ணிசை முழங்க தேசியத்தினுடைய திருவுருவப்படங்கள் தாங்கி வரப்பட்டு அந்த மண்டபத்துக்குள்ள ஆரம்ப நிகழ்வுகள் ஒழுங்குபடுத்தப்பட்டு பெரும் அடையாளங்கள் அங்க வைக்கப்பட்டு அங்க வந்திருக்கிற அவ்வளவு அத்தனாயிரம் மக்களும் உணர்வோட தேசிய தலைவரை தொட்டு வணங்கி அவருக்கான அந்த இறுதி வணக்கத்தை செய்யறதுக்கான முழு ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்திருக்கிறோம். அது உங்களோட சேர்ந்து நின்று உங்களோட கைகளை பற்றித்தான் நாங்கள் செய்திருக்கிறோம். ஆகவே அந்த இடத்துல அந்த உயரிய தலைவனுக்கான உயரிய மரியாதையை கொடுக்க வேண்டியது உங்களோட கடமை.
சங்கீதன் சொன்ன விஷயத்துல ஒரு தொட்டு செல்ல விரும்புகிறேன். தேசிய தலைவர் வீரச்சாவுன்றது வந்து ஏற்கனவே மன ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். அதை நாங்கள் வார்த்தைகளாலும் வெளிப்படையாக வந்து ஏற்றுக்கொள்ளல. அதான் எங்களோட மனதையும் எங்களோட வெளி வார்த்தையிலையும் வந்து ஒரே நிலைக்குள்ள கொண்டு வரணும்ன்றது எனது எண்ணமா இருக்குது. அதை எல்லாரும் செய்யணும். ஏனென்றால் நாங்கள் அந்த போருக்கு பின்னர் வந்து அது மக்களோ போராளிகளோ பலதரப்பட்ட தளங்கள்ல இருந்த ஆக்களோ முதல் முதல் சந்திக்கும் போதும் முதல் முதல் அழைப்புகளை எடுத்து கதைக்கும் போதும் அந்த முள்ளுவேலிக்குள்ளால இருந்து வந்த உடனேயும் வந்து எல்லாரும் வந்து ஒரு மனம் வெடிச்சு அழுது குளறித்தான் அந்த முதல் விஷயத்தை வந்து பகிர்ந்து கொண்டது. என்னென்றால் ஒரு நண்பனோ யாரோ ஒரு ஆக்கள் முதல் முதல் சந்திக்கும் போது அல்லது முதல் முதல் ஒரு அழைப்பெடுத்து கதைக்கும் போது அந்த அந்த இதெல்லாம் வெடிச்சு அது வந்து எல்லாருக்கும் ஒரு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அது வந்து எங்களுக்கு எங்களோட சகோதரங்களோ இல்லாட்டி ஏதோ அந்த அந்த இதுகள் இல்லை, ஒட்டுமொத்த அன்னைன்ற பிரிவும் அந்த நாட்டை வந்து விட்டு துயரம் தான் அது. அது அதை திரும்பி எல்லாரும் ஞாபகப்படுத்தி பார்த்தா தெரியும். ஆனால் நாங்கள் எல்லாம் அப்பயே ஏற்றுக்கொண்டு மன அளவுல வந்ததை ஏற்றுக்கொண்டுட்டு இப்போ ஒரு அன்னையை தாண்டி கொண்டு போறோம். அந்த வரலாற்றை வந்து நாங்கள் பதிவு செய்யணும். இப்படியே விட்டுட்டு போக இயலாது. விட்டுட்டு போனால் எங்களை மனங்கள் வேற ஒரு வழிக்குள்ள போய் ஒரு அதை நாங்கள் போற்றுவோம். ஆனால் வந்து எங்களுடைய வரலாறு வந்து ஒரு பாரதூரமான ஒரு விடயத்துக்குள்ள வந்து வரலாறு போயிடும். அந்த விடயத்தை நாங்கள் தவற விடக்கூடாது. மற்றது சங்கீதம் சொன்ன ஒரு இன்னொரு விஷயம் வந்து ஒரு நேரத்துல வந்து அந்த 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 இறுதி போருக்கு பின்னுக்கு நாங்கள் வந்து சமூக அந்த பொது தேசிய செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது கூட எங்கள் போராளிகள் சம்பந்தப்பட்டவர்கள் இதில் வந்து ஆர்வமாக இருந்தவர்கள் வந்து மேடைகளில் தோன்றி கதைப்பதே இல்லை. என்ன பிரச்சனை, அவையால கதைக்க முடியாது. ஊர்ல நல்ல நல்ல பேச்சாளர்களா இருந்தவர் கூட இங்க வந்து கதைக்கிறது சரியான கஷ்டமா இருந்ததுன்னு அழுதுருவீனும் எமோஷனலாகவே வந்து அந்த அந்த உணர்வுகளுக்குள்ள போயிடும். இப்போ இது கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியா தான் அந்த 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 நிலைக்கு வந்து இன்றைக்கு வந்து துணிவா கதைக்கிறோம். அதே நேரம் வந்து நாங்கள் இந்த அன்னைன்ற விஷயம் வந்து 2 வருஷத்துக்கு முதல் 2-2.5 வருஷத்துக்கு முதல் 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 கதைக்கும் போதெல்லாம் இந்த இதே மனநிலையிலான் இருந்தது. அந்த அன்னை என்றோம் தேசிய அண்ணா தேசிய தலைவர் அன்னை என்ற விஷயத்தோட மட்டும்தான் அதை போனோம் தவிர அந்த பேரை உச்சரிக்கிறதுக்கோ அந்த தமிழ்ல தேசிய தலைவர் அது மேதகு வே. பிரபாகரன் அண்ணன் அப்படின்ற கன விஷயங்களை சொல்றது மனம் ஒப்பே இல்லை. என்னன்னா அதை சொன்னாலே நான் தடக்கும், அந்த விஷயத்தை நேர சொல்லிடாது, அப்படிதான் இருந்தது. ஆனா பேருந்து இதெல்லாம் உடைச்சு கொண்டு எங்களையும் இதை தயார்படுத்தி கொண்டு மக்களுக்கு இதை தெளிவுபடுத்தணும், இந்த விஷயங்களை முன்னெடுக்கணும் என்று சொல்லி கிட்டத்தட்ட அதை எங்கட மனங்களை நாங்கள் கல்லாக்கிட்டோம்னு தான் நினைக்கிறேன். கல்லாக்கி செய்து கொண்டு இருக்கிறோம். இப்ப வந்து சில இடங்கள்ல அந்த அந்த உணர்வுகளுக்கு உள்ளுக்குள்ள போறோம். போனால் இந்த விஷயத்தை முன்னெடுக்க முடியாதுன்றதுக்காக விட்டுட்டு வாரோம். எனக்கு என்ன பொறுத்த அளவுல 2ஆம் திகதி என்றது இப்படி இருக்குமென்று வந்து எங்களால் உறுதியா சொல்ல முடியாது. ஏனென்றால் அதுக்காக நிறைய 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 கஷ்டப்பட்டிருக்கிறோம். நிறைய விமர்சனங்களை தாங்கி கொண்டு இருக்கிறோம். எல்லாத்தின் முடிவு வந்து அன்றைக்கு எப்படி இருக்கும் என்று தெரியாது. ஆனால் இந்த ஒரு நிகழ்வு வந்து நிறைய நிறைய விடயங்களை வந்து எங்களுக்கு அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறது. அடுத்த அடுத்த செயற்திட்டங்கள் அடுத்து வந்து எப்படி வந்து நாங்கள் வந்து உறுதியா இருப்போம், எங்களோட மனநிலையில வந்து வேறு ஒரு நிலைக்குள்ள கொண்டு போய் எப்படி நாங்கள் உறுதியா வந்து முன்னுக்கு வந்து கதைப்போம் என்ற ஒரு ஒரு நிலைக்குள்ள போய்கொண்டிருக்கிறோம். நிச்சயமா வந்து எதிர்பார்க்க எல்லாரும் வந்து ஒற்றுமையா வந்து நிறைய விஷயங்களை வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல செய்வோம் என்றதை வந்து நாங்கள் இதுல வந்து உறுதியா வந்து நாங்கள் அதை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். இனி வந்து கொஞ்ச காலமாக போராளிகளோ அல்லாட்டி வந்து செயற்பாளர்களோ வந்து கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வந்து அண்ணா சரியான முறையில வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது வந்து நாங்கள் நம்பித்தான் ஆகணும். அந்த விஷயம் வந்து நடக்கும். இந்த நிகழ்வும் அன்னையும் வந்து அன்னையின் செயற்பாடுகளும் மாவீரர்களும் வந்து எங்களை வழி நடத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார்கள் என்ற நம்பிக்கையை நாங்கள் திரும்ப திரும்ப உறுதிப்படுத்துகிறோம். அதே நேரம் இந்த மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற விஷயம் வந்து இதை புரிஞ்சு கொள்ளுங்க. நாங்கள் எங்கள்ட தரப்பில இருந்து சில தவறுகளை விட்டிருக்கிறோம். என்னன்னா தெளிவுபடுத்தல் என்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அதுக்கு அடிக்கடி எங்களுக்கு வந்து நான் என்னென்றால் நீங்கள் நிகழ்வை முதலில் சொன்னபடியே சொல்றேன், செயற்பாடு தான் எங்கள் இந்த இதாக இருந்ததோடைய எங்களை விளம்பரப்படுத்துறதோ முன்னுக்கு போய் கதைச்சு தெளிவுபடுத்துறதோ இந்த விஷயத்துக்கு நாங்கள் ஒரு காலம் போகல. இப்ப நீங்கள் முதலே குறிப்பிட்டிருந்தீங்க, இப்பத்துல வந்து நிகழ்வுகள் நல்லா நடந்தது, அதுக்கு வந்து செயற்பாடு தான் காரணம். ஏன்னா நாங்கள் வந்து விளம்பரப்படுத்தலோ இல்லாட்டி முன்னுக்கு போய் கதைக்கிறோம் சரியான குறைவு. ஒரு மாவீரர் நாள் என்றால் அதுக்கு நிறைய எங்களோட உடல் உழைப்புகள் எல்லாத்தையும் போட்டு பண உழைப்பு, பணம், உடல் உழைப்பு எல்லாம் போட்டு நிறைய வேலையை செய்வோம். ஆனால் அதை வெளிக்கொண்டு வர்றது எங்களுக்கு முடியாத காரியம். மேடையில் ஏறி பேசுறது எங்களுக்கு முடியாத காரியம். தெளிவுபடுத்துறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். இந்த விஷயங்களை மக்களும் வந்து எல்லாரும் இதை வந்து புரிஞ்சு கொண்டு உள்வாங்கி கொண்டு தவறுகளை சுட்டிக்காடு, இப்படி ஒரு தவறு நடந்துட்டேன்டா அதை புரிஞ்சு கொண்டு அடுத்த நிலைக்கு போங்கோ, எல்லாரும் இந்த நிகழ்வுக்கு வாங்கோ, வந்து அன்னைக்குரிய வீர வணக்கத்தை செலுத்துங்கோ, செலுத்தி அந்த மாசற்ற மறவனுக்கு வந்து ஒரு உங்களோட அவருடைய மாண்பை பேணுங்கோ, அவருக்கு ஒரு வீர வணக்கத்தை செலுத்தி ஒரு மாண்பை பேணுங்கோ. நாங்கள் அவருடைய இறுதி நேரத்துல வந்து அதுல நிற்க முடியாமல் ஏதோ ஒரு விதங்கள்ல வந்து நாங்கள் தூர தூர நின்றவர்களோ முதல் வந்து செயற்பாட்டாளர்களோ போராளிகளோ எல்லாரும் வந்து நிற்க முடியாது, அவரை கிட்டே நிற்காதவர்கள் தான் வந்திருக்கிறார்கள். அவரோட அன்னையோட நின்றவர்கள் யாரும் வரவில்லை. அது வந்து அங்க நடந்த களச்சூழல். ஆனால் வந்து தாயத்து இப்போ புலம்பெயர் தேசத்துல அது களச்சூழல் இல்லை. அன்னைக்கு வீரவணக்கம் நடக்கும்போது நாங்கள் ஒரு இக்கட்ட ஒரு முள்ளிவாய்க்காலுக்குள்ள நிக்கல. வீரவணக்கம் நிற்கும் போது நாங்கள் தெரிச்சு ஓடுறதுக்கும் இல்லாட்டி அதுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களோ இல்லாட்டி கோஷங்களை எழுப்புறதுக்கு வந்து நாங்கள் முள்ளிவாய்க்காலில் நிக்கல. அனைவரும் ஒத்து மனமொத்து போய் அதுல கலந்து கொண்டு அவருக்கு வீரவணக்கம் செலுத்தி அந்த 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 ஆன்மாவுக்கு வந்து எங்களுடைய இறுதி வணக்கத்தை ஒற்றுமையுடன் செலுத்துவதுதான் இந்த உலகுக்கும் எங்களுடைய தமிழினத்திற்கும் எங்களுடைய வரலாற்றுக்கும் நாங்கள் செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். இந்த வரலாற்றை பதிவதும் எங்களுக்கு ஒரு முக்கியமான, அதுல வந்து நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துல இருப்போம் என்றதை நம்பிக்கை கூறிக்கொண்டு, இன்னொரு விடயம் வந்து பெர்த்தில் நடைபெற நிகழ்வுகளுக்கு வந்து வேறு மாநிலங்களில் இருந்து வருவோருக்கான ஒழுங்குகள் செய்திருக்கிறோம். இங்க வந்து தங்குமிடங்கள். அதே மாதிரி மெல்பர்ன்ல நடக்கிற நிகழ்வுகளுக்கும் வந்து அடலைட்டோ அல்லாட்டி பிரிஸ்பன், அங்கால சிட்னி இந்த பகுதிகளில் இருந்து வந்து நிகழ்வுகளை கலந்து கொள்வதற்கான அனைத்து வசதிகளையும் வந்து மெல்போர்னில் செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்துல நான் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.